வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நலமாக இருக்கீங்களா நண்பர்களே? ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேனுங்க. துலாம் ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் துலா ராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதத்துக்கு 18ஆம் தேதி புதன்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருந்த குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துக்கு வரக்கூடிய ஒரு தருணம். துளாராசி நண்பர்களுக்கு இந்த தருணம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? பொதுவாக கெட்டவன் கெட்டினால் கிட்டிடம் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. துலா ராசியாதிபதி அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு துலா ராசிக்கு ஆறாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய தேவகுரு பரம எதிரி. அப்போது பாதகாதிபதினு சொல்லக்கூடிய ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி ருண ரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாவது பாவகத்தில் மறைந்து அதுபோக அவர் பகையாக இருக்கிறது 1000 மடங்கு துளாராசி நண்பர்களுக்கு சாதகமான நேரம். ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் இருக்கும்போதே அவர் நல்லது பண்ணலையே, ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்களே, ஒன்றும் நடக்கலை. எட்டாவது பாவகத்தில் மறையும் போது நல்லது நடந்துருமா? எழுதி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பாயிண்ட்டு நான் சொல்கிறது 100% நடக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவகத்துக்கு அதிபதி, ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி எட்டாவது பாவகத்தில் சூரிய பகவானுடைய சாரம் வாங்கி, கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது சூரிய பகவானுடைய சாரம் நட்சத்திரம். அதுபோக குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் சூரிய பகவான் துளாராசிக்கு 11வது பாவகத்துக்கு அதிபதி, லாபஸ்தானாதிபதி. துளாராசி நண்பர்களுக்கு மட்டும்தான் சூரிய பகவான் லாபஸ்தானாதிபதியாக வருவார். வேறு எந்த ராசிக்கும் சூரிய பகவான் லாபஸ்தானாதிபதி கிடையாது. இந்த துளாராசி நண்பர்களுக்கு மட்டுமே லாபஸ்தானாதிபதியாக வருவார். அப்படி இருக்கிறதுனாலவோ என்னவோ நம்மளால் மற்றவங்க பிழைக்கணுமே தவிர மற்றவங்களால் நாம் பிழைக்கக்கூடாது. தப்போ ரைட்டோ, லாபமோ நஷ்டமோ, நஷ்டமாக இருந்தால் நமக்கு வரணும், லாபமாக இருந்தால் மற்றவங்களுக்கு போகணுன்ற எண்ணம் இந்த துளாராசி நண்பர்களுக்கு இருக்குது போல இருக்குது. பல பேருடைய வாழ்வாதாரத்துக்கு துளாராசி நண்பர்கள் நிச்சயமாக காரணமாக இருந்திருப்பாங்க ஏதாவது ஒரு வகையில். யாருடைய அழிவுக்கும் காரணமாக இருக்க மாட்டாங்க. குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் மேச ராசியில் உச்ச நிலையில் இருந்து பரணி நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரம் வாங்கி குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பல பேருடைய திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும்.
திருமணம் அப்படின்றது ஒரு மனுஷனுடைய மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை. திருமணத்துக்கு முன்னாடி 10ஓட 11 இருந்தாலும் என்னைக்கு ஒருத்தருக்கு திருமணம் நடக்குதோ அன்னையிலிருந்து தான் அவருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்குன்னு சொல்லுவாங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு கால் கட்டு போட்டால் சரியாக போயிடும், நல்லா இருப்பாங்க அப்படின்ட்டு. அந்த கால் கட்டு தான் அந்த திருமணம். எத்தனையோ பேருக்கு அந்த திருமணம் நடக்காமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லா பரிகாரங்களும் செய்துக்கிட்டு எல்லா இடத்துலையும் ஜாதகம் பார்த்துக்கிட்டு ஒருத்தர் சொல்கிறதும் நடக்காமல் நொந்து நூலாகி சின்னப்பட்டு சிரமப்பட்டு, அட கல்யாணமே வேணா போயா, நான் சம்சாரியாக ஆக விரும்பல, சம்சாரி ஆகிறதுக்கு எனக்கு குடுப்பனை இல்லை போல இருக்குது, நான் சன்னியாசியாகவே இருந்துக்கிறேன்ற மன அழுத்தத்தில் இருக்கிற நண்பர்கள் இருக்குதானே செய்கிறீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு திருமணஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி இருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய தருணத்தில் அந்த திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவக, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தில் இருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பார். திருமண ஸ்தானாதிபதி செவ்வா அந்த துளாராசி நண்பர்களுக்கு திருமண ஸ்தானாதிபதியும் அது போக தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதியும் செவ்வா தானுங்க. குரு பகவான் பயிற்சி ஆகிறாருன்னா குரு பகவான் சொல்றது மட்டுமே கிடையாது, குரு பகவான் கொடுக்கறது மட்டுமே யோகம் கிடையாது. அந்த தருணத்தில் மற்ற கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம பார்த்துக்கிடணும். அதுதான் முழுமையான ஒரு பலனும் கூட. அப்போது லாபஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தில் இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதுபோக உங்களுடைய ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் குரு பயிர்ப்பார் இல்லைங்களா, குரு பயிற்சி ஆகியிருப்பார் இல்லைங்களா, அந்த குரு பகவானை பார்க்கிறார். அப்போது அந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில். இப்படியெல்லாம் நான் சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஐயா யார் எங்கே பார்த்தா எங்களுக்கு என்ன சார் இருக்குது, எங்களுக்கு தேவை பலன், அதை மட்டும் சொல்லுங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த புரிதல் வரும். அதுக்காக மட்டும்தான் சொல்கிறேனுங்க. குடும்பஸ்தானாதிபதி குரு பகவானை பார்க்க குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், நல்ல பரிவர்த்தனை. குரு குடும்பஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியை பார்க்க, லாபஸ்தானாதிபதி வீட்டை பார்க்க, லாபஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ அந்த திருமணத்தில் இருக்கிற தடைகளை நீங்கும், வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அந்த நிம்மதி சந்தோஷத்தை உருவாக்கும். சில பேருக்கு கல்யாணம் நடக்கலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்குதுன்னா, சில பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு ஏன்டா பண்ணோன்ற ஒரு கவலையும் இருக்குதானுங்க செய்யுது. அப்போது குரு பயிற்சி வந்தால் இந்த குரு பயிற்சியெல்லாம் நம் கல்யாணம் நடக்குமா அப்படின்ற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்குது இல்லைங்களா. அப்போ இந்த மாதிரி ஒரு தருணத்தில் 100% மனமடைகிறதுக்கும், அதாவது திருமணம் நடக்கிறதுக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கும், திருமணமாகி பிரிஞ்சு போனவங்க மீண்டும் ஒன்று சேரத்துக்கு உண்டான அருமையான நேரமாக இருக்கும். அதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுபோக குரு பகவான் 8வது பாவகத்தில் வந்துடுறாரு அப்படின்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக 8வது பாவகத்தில் தான் இருக்க போகிறார். நமக்கு கிட்டத்தட்ட 379 நாட்கள், அதில் வக்கரத்தில் போயிட்டு வர்றாரு, அது வேற. அப்போது அந்த 379 நாட்கள் ஒரே பாவகத்தில் இருந்தாலும் ஒரே சாரத்தில் இருக்க போகிறதில்லை. ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு விதமான மாற்றம். அப்போது இந்த பொது பலனில் வந்து மாத பலன் சொல்லும் பொழுது நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சூரிய பகவானுடைய சாரத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், பாதகமாக இருக்காது. சூரிய பகவானுடைய சாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள், எந்த நாட்கள் வரை, எந்த நாட்கள் முதல் எந்த நாட்கள் வரை சூரிய பகவானுடைய சாரத்தில் இந்த குரு பகவான் இருப்பார் சார், அது எனக்கு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னா, மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரை, மே மாதம் 1லிருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் தான் சூரிய பகவானுடைய நட்சத்திரம், அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் இருக்க போகிறார். அப்போ அந்த ஜூன் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் ரிஷபராசிக்கு 3வது பாவகம், அதாவது துலா ராசிக்கு 10வது பாவகமான தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய சாரத்தில் குரு பகவான் வருவார். சூரியனுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வரும் பொழுது லாபஸ்தானம் அதிகரிக்கும். கொடுத்த பணம் வந்து சேர்றது, வியாபாரத்தில் லாபகரமாக வர்றது, ஒரு நிம்மதி சந்தோஷம் வர்றது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் சரி பண்ணி வைக்க, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது சார், பண பிரச்சனை இருக்குது சார், அந்த பண பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். மே மாதம் 13லிருந்து ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரை இதே குரு பகவான் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் வராரு. அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ண பகவான் பிறந்த நட்சத்திரத்தில் வராரு. நான் மறுபடியும் சொல்கிறேனுங்க, ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்தால் ஒரே மாதிரியான பலன்கள் சத்தியமாக தராது. அந்த கிரகம் யாருடைய நட்சத்திரத்தில் ஏறுறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த நட்சத்திரத்துடைய ஸ்தானம் தகுந்த மாதிரி தான் பலன்கள் கொடுக்கும். துளாராசி நண்பர்கள் சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது, வெளிநாடு போகணுன்ற ஆசை இருக்குது அப்படின்னா ஒன்று சொந்தமாக தொழில் தொடங்கணும், இல்லையா வெளிநாடு. இந்த ரெண்டு விதமான ஆசைகள் இருக்குது அப்படின்னா ஜூன் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதிக்குள்ளார பயன்படுத்திக்கோங்க. சத்தியமாக நல்ல நேரம், அருமையான நேரம், அற்புதமான நேரம். என்ன காரணம்னா அந்த நேரத்தில் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வருவார். சந்திர பகவான் அப்படின்றவர் துலா ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் குரு பகவான் வரும் பொழுது குரு சந்திர யோகமாக வரார். அப்போ நமக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள் வரும். நீங்கள் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்களா, உங்களுக்கு பதவி உயர்வு வரும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகள் வரும், வேலை மாற்றங்கள் செய்கிறதுக்கு உண்டான நேரம், புதுமையாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான நேரம், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அது போக துளாராசி நண்பர்களுடைய தாய்மார்களுடைய உடல் திரேகத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கும். ஆகஸ்ட் மாதம் 21லிருந்து அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரை குரு பகவான் மிருகசீரிச நட்சத்திரத்தில் வரார். அதாவது திருமணஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் வரார். அந்த தருணத்தில் தான் திருமண தடைகள் நீங்கும். குரு பகவான் 8வது பாவகத்துக்கு போயிட்டாரு அப்படின்னாவே நமக்கு அந்த திருமணத்தில் இருக்கிற தடை நீங்கிடாதுங்க. ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு மாற்றங்கள். ஃபர்ஸ்ட் பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனை சரியாகுது, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் வரப்போகுது. மே 1லிருந்து நமக்கு ஜூன் 13ஆம் தேதி வரை, ஜூன் 13லிருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை தொழில் சார்ந்த விஷயங்கள், ஆகஸ்ட் 21ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 27 வரை, ஆகஸ்ட் 21லிருந்து அக்டோபர் 27 வரை மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பகவான் வருவார் பார்த்தீங்களா? அப்பதானங்க குரு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகம் வரும். இந்த குருமங்கள யோகம் என்ன பண்ணும்னா, அதாவது திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கிறதுக்கு உண்டான நேரம் இதுதான். ஆகஸ்ட் 21லிருந்து அக்டோபர் 27 வரை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க, சத்தியமாக திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். திருமணமாகி பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேருவீங்க, பிரிஞ்சு போன காதலர்கள் ஒன்று சேருவீங்க. ஆக அந்த நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியிருப்பீங்க, எத்தனையோ ஜாதகம் பார்த்துருப்பீங்க, யார் சொன்னதும் நடந்திருக்காது, எங்கே போயிருக்கிறதும் சரியாக இருந்திருக்காது. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய வர 100% செட் ஆகும். நான் 50 ஜாதகம் பார்த்துருக்கிறேனுங்க, 100 ஜாதகம் பார்த்துருக்கிறேனுங்க, 1000 பரிகாரம் செஞ்சுருக்கிறேனுங்க, இதெல்லாம் அப்புறங்க. ஆகஸ்ட் 21லிருந்து அக்டோபர் 27 வரை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்து உங்களுக்கு செட் ஆகலை, நடக்கலைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி தான் குரு பகவான் என்ன ஆகுறாருன்னா வக்ரம் அடைகிறார். அக்டோபர் 27ஆம் தேதி வக்ரம். அப்படி வக்ரத்தை பற்றி பெருசாக யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவங்க கணிதம் போட்டாங்களா கணிச்சாங்களான்னு எனக்கு தெரியல. குரு பகவான் வக்ரம் அடையக்கூடிய தேதி அக்டோபர் 27. ஸோ அக்டோபர் 27லிருந்து 4 மாத காலம் வக்ரமாகிறார். அப்போ 4 மாதம்னா அக்டோபர் 27, நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் வக்ரத்தில் வருவார். அதாவது மிருகசீரிச நட்சத்திரத்திலேயே 2வது பாதத்திலிருந்து 1வது பாதம், அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு வரார். ரோகிணி நட்சத்திரத்தில் 4வது பாதம், 3வது பாதம் வரைக்கும் வக்ரத்துக்கு வருவார். மறுக்கிற முன்னுக்கு போயிடுவார். இதுதான் குரு பகவான் போகக்கூடிய ஒரு பாதை, இவ்வளோதான். அப்போது பின்னுக்கு வரக்கூடிய நேரமும் நல்லா இருக்கும். ஏன்னா 8வது பாவகத்தில் 6வது பாவகத்துக்கு அதிபதி பகையாக இருந்து மறைவு ஸ்தானத்திலிருந்து வக்ரம் அடையக்கூடிய நேரம் அந்த துளாராசி நண்பர்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். எத்தனையோ பேருக்கு மனக்கோட்டை இருக்கும் பாருங்க. மனக்கோட்டைனா என்ன? நமக்கு ஒரு வீடு வாசல் வாங்கிட மாட்டோமா, நம்ம ஒரு சொத்து சுகம் செஞ்சிட மாட்டோமா, இது அத்தியாவசியம் தானே, வீடு வாசல் இன்னைக்கு அத்தியாவசியம் தானே, ஆடம்பரம் கிடையாதே. அப்போது துளாராசி நண்பர்கள் சொந்தமாக ஒரு மண்மனை வாங்குறதுக்கு உண்டான நேரம் என்னைக்கு வரும்னா கரெக்டாக அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து 4 மாதம் டைம் கொடுக்குறேனுங்க. அந்த 4 மாதத்தில் ஒரு மண்மனை வாங்குறதுக்கு உண்டான நேரம், அடமானம் வச்ச பொருட்கள், ஒரு நகை நட்டு அடமானம் வச்சுருக்கிறேனுங்க, இல்லை வண்டி வாகனம் அடமானம் வச்சுருக்கிறேனுங்க, இல்லை வீட்டையே அடமானம் வச்சுருக்கிறேனுங்க அப்படின்னா அந்த சங்கடங்களெல்லாம் சரியாகிறதுக்கு உண்டான நேரம் இருக்குது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா விதமான வளர்ச்சிகளும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லா நேரத்துலையும் கொடுக்க போகிறதில்லை. ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. எந்த மாதிரி மாற்றங்கள் எந்த நேரத்தில் கொடுக்க போகுது இந்த பிரபஞ்சம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடம். ஜோதிடத்தால் மாற்றலாம் முடியாதுங்க. நடக்கிறது நடக்காமலாம் பண்ணிட முடியாது. என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கிடலாம். சாதகமான பலனா பாதகமான பலனா. குரு பகவான் 8ல் வராருன்னா எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வரும். உதாரணத்துக்கு அக்டோபர் 27ஆம் தேதியிலிருந்து 4 மாதத்துக்கு பிப்ரவரி மாதம் வரைக்கும் சொந்த வீடு வாசல் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த நேரத்தில் முயற்சி பண்ணால் நிச்சயமாக நடக்கும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவாங்க, எத்தனையோ பேர் மாதத்துக்கு 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட சொந்த வீட்டில் இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். மாதத்துக்கு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க சொந்த வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். என்ன காரணம்? அவங்களுக்கு அந்த பிராத்தம் அந்த நேரத்தில் தந்திருக்கு. அந்த மாதிரி காசு பணம் வச்சுக்கிட்டு 6 மாதமாக 1 வருஷமாக வீடு வாசலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க, கட்டலாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, இல்லை வாங்கலாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. திடீர்னு காசு பணமே இருக்காது, திடீர்னு வீடு வாசல் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போது துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மண்மனை வாங்கக்கூடிய நேரமோ, அல்லது இருக்கிற மண்ணில் வீடு வாசல் கட்டுற நேரமோ, அல்லது இருக்கிற புது வீடாக நீங்கள் வாங்கக்கூடிய நேரம் வந்து அக்டோபர் 27ஆம் தேதியிலிருந்து நமக்கு 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் இதுக்கான பிராத்தம் இருக்குது. பிப்ரவரி மாதத்துக்கு மேற்கொண்டு எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்? பிப்ரவரி மாதத்துக்கு மேற்கொண்டு உடல் உபாதைகள் சரியாகும், நிம்மதி சந்தோஷம் வந்து சேரும். பிப்ரவரி மாதத்திலிருந்து நமக்கு பிப்ரவரி சேர்த்திக்கோங்க, மார்ச், ஏப்ரல், மே 15 நிம்மதி சந்தோஷம் பெருகும். அதே போக உடம்புல இருக்கக்கூடிய உபாதைகள் சரியாகும். அது போக வேலை வாய்ப்பில் இடம் மாற்றங்கள் ஏற்படும், அந்த நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். ஏன்னா அந்த நேரத்தில் இதே குரு பகவான் என்ன பண்ணுறாரு, மிருகசீரிச நட்சத்திரத்தில் முன்னுக்கு போனார், பின்னுக்கு வந்தார், மறுபடியும் முன்னுக்கு போகிறாரு. அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து அந்த குரு பகவான் மிருகசீரிச நட்சத்திரத்திலேயே டிராவல் பண்ணுவார்.
அந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் முன்னுக்கு போனவர் பின்னுக்கு வர்றது, மறுபடியும் முன்னுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தால் அந்த ரெண்டாவது பாவகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது துளாராசிக்கு ரெண்டாவது பாவகம், ரெண்டாவது பாவகம் உடலஸ்தானம் இல்லைங்களா? அந்த உடலஸ்தானத்தில் இருக்கிற தொல்லைகள் நீங்கும். ரெண்டாவது பாவகம் படிப்பு ஸ்தானம், படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு கொடுக்கும். ரெண்டாவது பாவகம் குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். ரெண்டாவது பாவகம் தனஸ்தானம், அப்போது தனம் தங்கம். ஏழாவது பாவகம் செவ்வாவுடைய தானே, அப்போ திருமணஸ்தானம், அந்த திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கிறது. மெஜாரிட்டி எதுன்னு கேட்டிங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் தான் ரிஷப ராசியில் வந்து 4 பாதம் சொல்லுவாங்க, உண்மை அதுதான். ஆனால் ரோகிணி நட்சத்திரத்தில் கூட குரு பகவான் குறைவான நாட்களில் தான் பயணிக்கிறாரு. இந்த செவ்வாவுடைய நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதம் தான். ஆனால் 2 பாதத்தில் 3 முறை, ஃபஸ்ட்டு 2 பாதம் போகிறாரு, பின்னுக்கு 2 பாதம் வராரு, மறுபடியும் முன்னுக்கு 2 பாதம், கிட்டத்தட்ட 3 முறை அவர் அதில் பயணிப்பார். அந்த 3 முறை பயணிக்கக்கூடிய தருணம் அக்டோபர் 27 2025 மே மாதம் 15ஆம் தேதி வரை. அப்போ நமக்கு சாதகமான பலன்கள் கொடுக்க போகுதுன்றதுல சத்தியமாக எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது கோச்சார பலன்கள் தானுங்க. ஆனாலும் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்களை தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரே நேரத்தில் ஒரே பிரசவத்தில் ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் தோற்றத்தில் ஒரே மாதிரி இருந்தாலும் எண்ணம், புத்தி, சிந்தனை வெவ்வேறாக இருக்குது. ஒருத்தர் படிக்கிற படிப்பு இன்னொருத்தர் படிக்கிறதில்ல. அப்போ ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் தோற்றத்தில் ஒரே மாதிரி இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய புத்தி சிந்தனை வேற மாதிரி இருக்கும் பொழுது ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரியான பலன்கள் வந்துடும் அப்படின்னு எப்படி நினைக்கிறது? கோச்சார கிரகங்கள் ஓகே, இப்போ திருமணம் செய்ய வைக்கிது, அந்த வீடு வாசல் கட்ட வைக்குதுன்னா அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு அது ஓகே தானேங்க. ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் தான் முழுமையானது, 100% உண்மையானதும் கூட. இந்த தருணத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்துக்கோங்க. கோள் சார பலன், கிரகம் ஏறி இருக்கிற நட்சத்திர பலன்கள் தான் இப்போ நம்ம பார்த்தோம். உங்களுடைய திசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் 100% உங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேனுங்க. ஞாயிற்றுக்கிழமை சென்னைக்கு வர மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேனுங்க. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 பேர் அல்லது 4 பேராவது நேரடியாக நான் சாதகம் பார்க்கணுங்க. நீங்கள் வேலூரில் தானுங்க இருக்கிறீங்க, நான் நேரில் வரணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோன் கால்ஸ் வருது. ரெண்டாவது கம்பல்சரி வர மாதிரி இருக்குது. அந்த ஒரே காரணத்தால் ஒருத்தரை பார்க்குறதுக்காக வாரம் வாரம் வாரத்தில் 4 பேர் 5 பேர் 10 பேர் வரத்துக்கு என்ன இருக்குன்ட்டு நான் சென்னை வர மாதிரி ஒரு யோசனையில் இருக்கிறேனுங்க. சண்டே மட்டும் சென்னையில் இருக்கிற நண்பர்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை பயன்படுத்திக்கோங்க.
கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் போடுங்க. சென்னையில் எந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்ற தகவலை கொடுக்குறேனுங்க. உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சென்னையில் நேரில் சாதகம் பார்த்துக்கிடலாம். நேரில் சாதகம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படுத்திகிட்டு இருக்கிறேனுங்க. மீண்டும் சென்னைக்கு வர மாதிரி ஒரு சூழல் இருக்குது. சென்னையில் இருக்கிற நண்பர்கள் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமையே நான் சென்னை வரணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுக்கிடுங்க. என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்தமைக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.